அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் உத்தராயணம் ஹேமந்த ருது தை 16 ஜனவரி 30 வெள்ளிக்கிழமை. வளர்பிறை துவாதசி திதி இன்று முற்பகல் 11 மணி அளவு வரை. அதன் பிறகு திரையோதசி திதி. திருவாதிரை நட்சத்திரம், வைதுருதி நாம யோகம், பாலவம் நாம கரணம். இது இன்றைக்கான பஞ்சாங்கம். இன்று பிரதோஷ விரதம். பிரதோஷம் பெரும்பாலானவர்கள் அனுஷ்டிக்கக்கூடிய ஒரு விரதமாக இருக்கிறது. முதல்ல இந்த மாதத்தில் எப்போ பிரதோஷம் வருது அப்படின்னு நிறைய பேர் பார்த்து வச்சுக்கிற அளவுக்கு அது ரெகுலராக ரொட்டீனாக விரதம் இருக்கக்கூடிய, கோயிலுக்கு போகக்கூடிய ஒரு நாளாக நிறைய பேர் இப்போது ஃபாலோ பண்ணுறோம். அப்படிப்பட்ட பிரதோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது வெள்ளிக்கிழமை நாள்லையும் திருவாதிரை நட்சத்திரத்தோடையும் இந்த முறை இருக்கிறது. இந்த பிரதோஷம் ஒவ்வொரு பிரதோஷமும் ஒரு விசேஷமான சிறப்போடு வரும். பிரதோஷத்திலே நிறைய இருக்கிறது. டெய்லி பிரதோஷம் இருக்கிறது, பக்ஷ பிரதோஷம், நித்திய பிரதோஷம் அப்படின்னு சொல்லி இருக்கிறது, மகா பிரதோஷம் அப்படின்ற மாதிரிலாம். அதில் இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்லும்போது இந்த பிரதோஷ நாளில் நம்ம அம்பாளுடைய அபிஷேகத்தை பார்க்குறோம் இல்லையா, அது நல்ல ஒரு மங்கள காரியங்களை செய்யறதுக்கான ஒரு ஆரம்பம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த நாளில் இந்த பிரதோஷத்தில் பூஜையில் கலந்துக்கும் போது அம்பாள் அபிஷேகம்லாம் செஞ்சுட்டு அப்புறம் விசேஷமாக அலங்காரம்லாம் செய்து தீபாரணை செய்து அந்த நேரத்தில் நம்ம அர்ச்சனை பண்ணிக்கிறோம் இல்லையா. அப்போது அடுத்து நான் இந்த ஒரு தை மாதம் வேறு இந்த ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அம்பாள்கிட்ட ஒரு அனுமதி பெற்று உத்தரவு பெற்று அந்த இடத்துல நம்ம அதன் பிறகு செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்ல பலனை கொண்டு வந்து கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரம் அன்றைய நாளில் பிரதோஷம் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரமே அந்த ஆருத்ரான்னு சொல்கிற திருவாதிரை தான். அந்த நாளில் சிவபெருமானுக்கு உண்டான அபிஷேகங்கள்லாம் பார்க்குறோம், அவருக்கு விசேஷமாக அலங்காரங்கள்லாம் பண்ணுறோம் அப்படி சொல்லும்போது அது நமக்கு என்னென்னா தோஷங்களை போக்கக்கூடிய சக்தியை கொடுக்கும். தோஷங்கள்னு சொல்லும்போது சில பேருக்கு பயம் அதிகமாக இருக்கும், விலங்குகள் சம்பந்தமான பயம் இருக்கும், அப்புறம் பாம்பு கனவுல நிறைய வரும், மாடு துரத்துற மாதிரி வரும், அப்புறம் அவங்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் மனசில் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவர்கள்லாம் இந்த திருவாதிரை நாளில் சிவபெருமான தரிசனம் பண்ணால் அதிலிருந்து நமக்கு விமோச்சனம் கிடைக்கும். சத்துரு பயம் இருக்கும், எதிரிகள்னால ஆபத்து வந்துருமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக போனாலும் கூட கொஞ்சம் ஒரு பக்கம் ஏதாவது ஒரு மூலையில் பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள்லாம் இந்த திருவாதிரை நாளில் சிவபெருமானோட அபிஷேகத்தை பார்க்குறது ரொம்ப நல்லது. அப்போ இந்த வெள்ளி, திருவாதிரை, பிரதோஷம் எல்லாமே சேர்ந்து வர்றதுனால திதி, வார, நட்சத்திரம் இந்த மூன்றுமே நமக்கு ஒரு பலனை தரக்கூடியதாக இன்றைய நாளில் இருக்குது. இன்றைய நவக்கிரக நிலையில் மிதுனத்தில் குரு சந்திரன், சிம்மத்தில் கேது, மகரத்தில் சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி.
மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தைரியம், நம்பிக்கை தரக்கூடிய நாளாக அமையப்போகிறது. நாளினுடைய தொடக்கத்திலே அது உங்களுக்கு தெரிஞ்சிடும். உற்சாகமாக நாளை தொடங்குவீங்க. எதனாலும் பார்த்துக்கலாம், நம்மளால் முடியலைன்னா என்ன, முடியாத என்ன இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்கு தோணக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். ஒரு நாள் நமக்கு தரக்கூடிய பலனை அந்த நாள் காலை எந்திரிக்கும் போதே தெரிஞ்சுக்கலாம். இதை முதல் விஷயமாக நீங்கள் கவனிக்க ஆரம்பிக்கலாம். ரெண்டாவது, இப்போ ஒரு நாளில் 2 நட்சத்திரங்கள் இருக்கிறதுனா ஒரு நட்சத்திரம் முடிஞ்சு இன்னொரு நட்சத்திரம் ஆரம்பிக்கிற நேரத்தில் ஒரு மாற்றம் வரும். அதையும் கூட கவனித்து பார்க்கும்போது நம்ம கண்டுபிடிச்சிட முடியும். அப்படியாக இந்த நாள் தொடங்கும் போதே ஒரு பாசிட்டிவாக, உற்சாகமாக, நம்பிக்கையாக உங்கள் நாளை நீங்கள் தொடங்க முடியும். அதில் எப்படின்னா, பெரிய விஷயங்களை கூட சுலபமாக செய்கிற அளவுக்கு கான்ஃபிடெண்ட்டாக இருக்க முடியும். நம்ம துணிந்து செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுமே தைரியமாக, கான்ஃபிடெண்ட்டாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். நமக்கு அது தெரியும். நம்ம நல்லா அதில் அனுபவப்பட்டிருக்கோம்னு சொன்னால் அது எப்பயுமே சூப்பராக செய்வோம். புது விஷயம்னு சொல்லும்போது கொஞ்சம் நமக்கு அந்த இடத்துல தடுமாற்றம் இருக்கும். இன்றைய நாளில் உங்களுக்கு பெரிய விஷயங்கள் எல்லாமே சுலபமாக நடக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. புதிய விஷயங்களை சிறப்பாக கற்றுக்கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறது. அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு துணிவு துணையாக இருக்கும். பரணியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் தேவையில்லாத விஷயங்களை தவிர்க்கிற மாதிரி இருக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரங்க வளர்ச்சி பெறுவதற்கு என்ன வழி அப்படின்றத தெரிந்து கொள்வீங்க. ரிஷபராசி என்பவர்கள், இன்றைய நாள் பேச்சாற்றல் கை கொடுக்கும். பொருளாதார ரீதியான நல்ல பலன் இருக்கிறது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். உங்கள் தவறுனால நஷ்டம் ஏற்பட்டது, குடும்பத்தில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டது, மற்றவங்களோடு பகை வந்ததுன்னா அதை எப்படி சரி பண்ணுறதுன்ற விஷயம் உங்களுக்கு தெரியும். அதுக்கு ரொம்ப இறங்கிலாம் போய் சாரிலாம் கேட்குறத விட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக அதெல்லாம் ஒரு விஷயமா சாதாரணம் தானே, ஏதோ ஒரு மூடில் இருந்துட்டேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் பேசி மற்றவங்கள ஈஸியாக இன்றைக்கு கன்வின்ஸ் பண்ண முடியும். கிருத்திகையில் பிறந்தவங்க இன்றைய நாளில் உங்களுடைய அனுபவங்களை கொண்டு செயல்படுவீங்க. ரோகிணியில் பிறந்தவர்கள் மற்றவர்கள் காட்டக்கூடிய வழி சிறந்ததாக இருக்கும். சுய முடிவு எடுக்கிறத கொஞ்சம் முக்கியமான விஷயங்களில் கம்மி பண்ணுறது நல்லது, சுய முடிவை. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் சொத்து சேர்க்கை பற்றி சிந்திக்க ஆரம்பிப்பீங்க. மிதுனராசி அன்பர்கள், இன்றைய நாளில் உங்களுக்கு ஏதோ ஒரு தடை விலகுன ஒரு ஃபீலானது இருக்கும். அஷ்டமத்தில் 4 கிரகங்கள் சஞ்சரிக்கும் போது சில பேருக்கு அது கஷ்டத்தையே கொடுக்கும், சில பேருக்கு கஷ்டம் வருமோன்ற பயத்தை கொடுக்கும், சில பேருக்கு யாராவது சொல்லிகிட்டே இருப்பாங்க, இதில் ஜாக்கிரதையாக இருக்கணும், இல்லை கவனமாக இருக்கணும், ஸ்பீடாக போக விடாமல் தடுத்துட்டு இருப்பாங்க. இன்றைக்கு அந்த தடையானது விலகும் உங்களிடத்திலிருந்து. குரு சந்திரன் சேர்க்கைன்றது ஆக்கப்பூர்வமான செயல்களில் நீங்கள் இருப்பீங்க, ஆக்கப்பூர்வமான எண்ணங்களோடு இருப்பீங்க, நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருக்கும், நம்பிக்கை இருக்கும்.
உங்களுக்கு வந்து பார்க்கும்போதே ஒரு தேஜஸ் பொலிவு உங்களிடத்தில் இன்றைக்கு இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் தடைகளை கடந்து முன்னேற போகிறீங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு ஜென்ம நட்சத்திரம், இன்றைக்கு ஈஸ்வரனை போய் தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தர்ம காரியங்களில் உங்களை ஈடுபடுத்தி கொள்வீங்க. கடகராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து நல்ல பலன்களை வந்து சேரப்போகிறது. இன்றைக்கி நீங்கள் கோயிலுக்கு பிளான் பண்ணீங்கன்னா அது மிஸ் ஆகாது. இன்றைய நாளில் யாருக்காவது உதவி செய்யணுன்னா செஞ்சிருவீங்க. இன்றைக்கு நீங்கள் வெளியூர் போகணும், இடமாற்றம் செய்யணும் அப்படின்னு சொன்னால் அது செஞ்சிட முடியும். ரொம்ப நாளாக ஒரு சொத்து விற்க முடியலன்னு சொன்னால் இன்றைய நாளில் நீங்கள் முயற்சிக்கும் போது அதை விற்பதற்கான வழி உங்களுக்கு தெரியும். புனர்பூசத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் நிதானமாக செயல்படுவீங்க, ஆனால் காரிய ஜெயத்தை அடைவீங்க. பூச நட்சத்திரக்காரங்க கடுமையாக உழைப்பீங்க, ஆனால் நல்ல பலன் வந்து சேரும். ஆயில்யத்தில் பிறந்தவங்க மிகச்சரியாக திட்டமிட்டு தெளிவாக கவனமாக செயல்களை செய்யணும். சிம்மராசி அன்பர்களே, லாபம் தரக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. மகிழ்ச்சியாக காணப்படுவீங்க. ஏதோ ஒரு விஷயம் உங்களை படுத்திட்டு இருக்கு, நிம்மதியாக இருக்க விடலை அப்படின்னு சொன்னால் அது சரியாகும். உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ பொருள் ரீதியாகவோ உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கஷ்டத்திலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கான நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. மகத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் தைரியசாலியாக காணப்படுவீங்க. பூர நட்சத்திரக்காரங்க சமயோசிதமாக செயல்பட்டால் வெற்றி உண்டு. உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய திறமை, கல்வி, உழைப்பு மிகச்சிறந்த முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்க போகிறது. கன்னிராசி அன்பர்களே, இன்றைக்கு வந்து கவலைப்படாத நபராக காணப்படுவீங்க. எந்த ஒரு விசாரமும் இல்லாமல் சந்தோஷமாக தெளிந்த நீரோடைய போல் நீங்கள் இருப்பீங்க. உங்களோட மனசு அப்படி இருக்கும். தேக ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். படிப்பு வேலையில் நல்ல ஈடுபாடு, கவனம் இருக்கும். நல்ல மெச்சூரிட்டி லெவல் உங்களுக்கு அதிகமாகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தமமான நல்ல பலன். அஸ்த நட்சத்திரக்காரங்க இன்றைய நாளில் கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து சரிபார்த்து கொள்வது நல்லது. செஞ்சு முடித்த பிறகு நம்ம கரெக்டாக தான் செஞ்சோமா அதை மட்டும் பார்த்துக்கிறது நல்லது. சித்திரையில் பிறந்தவர்களுக்கு பண வரவு உண்டு. துளாராசி அன்பர்களே, இன்றைய நாளில் பெற்றோர் சொல்படி கேட்டு நடக்கிறது ரொம்ப சிறந்த பலனை உங்களுக்கு ஏற்படுத்தும். வீட்டில், வெளியில் உயர் அதிகாரி, முதலாளி, ஆசிரியர் இவங்களுக்கு கட்டுப்படுவது, கீழ்ப்படிவது ரொம்ப நல்ல பலனை கொண்டு வந்து கொடுக்கும். அப்படி ஒரு நிலையில் நம்ம இருக்கிறோம், நமக்கு அப்படி ஒருத்தர் இருக்கார், சொல்லி கொடுக்கறதுக்கு ஒருத்தர் இருக்காருன்றது வந்து பாக்கியமான விஷயம். ஆனால் அப்படி இருக்கிற வரைக்கும் நமக்கு சுதந்திரத்தின் மீது அதிக பற்று இருக்கும். அப்படி சொல்லிக் கொடுக்கக்கூடிய நபர் இல்லைன்னும் போது தான் நம்ம மிஸ் பண்ணுறோம். அடடா, இவங்க இருந்தால் போய் கேட்கலாமே, இவ்வளோ குழப்பமாக இருக்கே, பயமாக இருக்கே, எப்படி முடிவு பண்ணுறதுன்ற மாதிரி நமக்கு அதனுடைய அருமை தெரியும். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் உங்களுக்கு யாராவது வழிகாட்டுவதற்கு, சொல்லிக் கொடுப்பதற்கு இருந்தால் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வது நல்லது.
சித்திரையில் பிறந்தவங்க சாதகமான நல்ல பலனை அடைவீங்க. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிய விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டிய நாள். விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு பயணங்கள் கை கொடுக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள், 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். குரு சந்திரன் சேர்ந்து 8ல் இருக்கிறதுனால இன்றைய நாளில் நீங்கள் பண கஷ்டம் இருக்கிறது, கடன் சுமை இருக்கிறது, மருத்துவ செலவு செய்ய முடியாத நிலை இருக்கிறது, வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் கஷ்டப்படுறீங்கன்னா அதுக்கெல்லாம் தீர்வுகளை தேடலாம். 8ல் குரு சந்திரன் சேர்ந்து இருக்கும்போது 2ஆம் இடத்தை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ குரு அவருடைய வீட்டையே பார்க்குறார், சந்திரன் பாக்யாதிபதி 2ஆம் இடத்தை பார்க்குறார். அப்படின்னு சொல்லும்போது புதன் வீட்டில் இருக்காங்கன்னு சொன்னால் அந்த பணம் சம்பந்தமான பிரச்சனைக்கு ஒரு வழி, தீர்வு உங்களுக்கு இன்றைய நாளில் கிடைக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பெரியவர்களிடத்தில் ஒரு விஷயத்தை கேட்டு தெளிவடைந்து கொள்வது நல்லது. அனுஷத்தில் பிறந்தவர்களுக்கு கடினமான உழைப்பு பலன் தரும். கேட்டையில் பிறந்தவங்க சமயோசித்தமாக நிறுத்தி நிதானமாக இருக்கிறது நல்லது. தனுராசி என்பர்களே, இன்றைய நாள் திருமண விஷயங்களுக்கு உகந்த பலனை தரப்போகிறது. மணமானவர்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக நல்லது நடக்கும். தனுராசியில் கணவன் இருந்தால் மனைவியால் நல்லது, தனுராசியில் மனைவி இருந்தால் கணவனான நல்லது. அப்படியாக வாழ்க்கை துணை சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். உங்களுக்கு குழப்பமாக இருக்கக்கூடிய விஷயங்களில் அவங்களுக்கு தெளிவு இருக்கும். உங்களை மிகச்சிறப்பாக வழி நடத்துவாங்க. பொருளுதவி பெறுவதற்கு காரணமாக இருப்பாங்க. அப்படியாக இன்றைய நாள் வீட்டில் கல்யாணம் ஆனவர்களுக்கு வாழ்க்கை துணை, மனமாகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள், இவங்களால் நல்லது நடக்கப் போகிறது. மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு செயலையும் மிகச் சிறப்பாக செய்து காட்ட முடியும். பூராடத்தில் பிறந்தவங்க இன்றைக்கு முடிந்த அளவிற்கு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு தனியாக இருக்கிறது நல்லது. உத்திராட நட்சத்திரக்காரங்க முன்னேற்றம் பற்றி நிறைய சிந்திப்பீங்க. இப்படியே போயிட்டு இருந்தால் எங்கே போய் முடியும் லைஃபு, இன்னும் கொஞ்சம் மாறினா எப்படி போகும், வேறு என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், என்ன படிக்கலாம், எப்படி பொருளை ஈட்டக்கூடிய ஒரு விஷயத்தை அதிகப்படுத்தலாம், இப்படிலாம் நிறைய சிந்திப்பீங்க. மகர ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மகத்தான நல்ல பலன்களை கொண்டு வந்து சேர்க்கப் போகிறது. குறிப்பாக இன்றைக்கு கடன் தேவைன்னா வந்து சேரும். போட்டிகள் அதிகமாக இருந்தால் வெற்றி பெறுவதற்கான வழி உங்களுக்கு தெரியும். வேலையாட்கள் கிடைப்பார்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார்கள். உங்களைன்னா உங்கள் வேலையை, நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையை புரிந்து கொண்டு உங்களுக்கு அனுகூலமாக செயல்படக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்கிறது. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் இடமாற்றம் பற்றி சிந்தித்தா அது சரியாக இருக்கும். இன்றைக்கு ஆல்ரெடி சிந்திச்சுட்டு இருக்கீங்கன்னா இன்றைக்கு செய்கிறதுக்கு சரியாக இருக்கும். இன்றைக்கி தான் அப்படி ஒரு தாட் வருதுன்னா நல்லதுக்கு தான் அப்படின்னு எடுத்துக்கலாம். திருவோணத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் புதிய விஷயங்கள் எதையும் சிந்திக்காமல் ரொட்டீன் ஒர்க்கை செஞ்சிட்ருக்கிறது நல்லது. அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கு பணவரவு இருக்கிறது.
கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு உடல் உபாதை இருந்தால் அது சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. கடன் வாங்கி இருக்கிறீங்க அப்படின்னா அந்த கடனை அடைக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறீங்க. வேறொரு இடத்துல கடனை வாங்கி இதை கொஞ்சம் அடைக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தால் கட்டாயம் அதை செய்ய மாட்டீங்க, செய்யக்கூடாது, தவறு. அப்போ என்ன பண்ணுறதுன்னா வருமானத்தை அதிகப்படுத்தணும், யார்ட்டையாவது உதவி கேட்கணும், ஏதாவது சொத்துக்களை கூட விற்கணும். அப்படியான விஷயங்கள் எதையாவது கடைபிடித்து உங்களுடைய கடனை அடைச்சி நிம்மதியாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் நினைத்ததை சாதிக்க போகிறீங்க. சதய நட்சத்திரக்காரங்களுக்கு தெளிவு தேவை, பொறுமை தேவை, கட்டுப்பாடு கட்டாயம் தேவை. பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு நல்லவர்களுடைய நட்பு, துணை, அறிவுரை இதெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும். மீனராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. சுகவாசியாக, சந்தோஷமாக, நிம்மதியாக நீங்கள் இருக்க போகிறீங்க. இன்றைய நாள் நல்ல ஓய்வு கிடைக்கும். பிடித்த நபர்களை சந்திக்க போகிறீங்க. உங்களுக்கு வேலை நிமித்தமாக சலுகைகள் வேணும்னா நீங்கள் கோரலாம். அதே போல் இன்றைய நாள் நீங்கள் கோயில் குளங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமான நல்ல பலன் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உழைப்பு பலன் தரும். ரேவதியில் பிறந்தவங்க திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.